சுப வீரபாண்டியன் உங்களுடைய கைபொம்மை, இவங்க சொல்றதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. சுப வீரபாண்டியன் மேலே பெண்கள் பல புகார் கொடுத்துருக்கு.
ம்.
அதில் நடவடிக்கை எடுத்தால் அவர் ஜெயிலில் இருக்கணும். ஸ்டாலினுக்கு வேண்டியவர்கள் அவங்க வேண்டியவங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாரு. வேண்டாதவங்க போராடினா ஆடு தொட்டியில் போய் குஷ்பு அடைச்ச மாதிரி ஆடு தொட்டியில் போய் அடைப்பாங்க. ஸ்டாலினும் சர்வாதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு கோட் ஆஃப் கான்டாக்ட் எல்லாம் இருக்கு.
சரி.
அவங்கெல்லாம் பத்திரிகையில் பேட்டியோ கொடுக்கக்கூடாது. டிஜிபி தான் பேச முடியும்.
ம்.
இவங்கெல்லாம் இது பண்ணால் டிஜிபி தான் அனுமதி வாங்கி பேசணும்.
ம்.
அந்த வருண் ஒருத்தனை பிடிக்கிறார்.
ம்.
ஒரு சாட்டை முருகன் தான் அவங்க கட்சியை சேர்ந்தவங்கள பிடிக்கிறார்.
ம்.
ஒரு வழக்கு விஷயமா பிடிக்கிறாரு.
ம்.
மொபைல் ஃபோனை பிடுங்குவீங்க.
ம்.
இந்த கட்சிக்குள்ளே பேசுனதை வாங்கி அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி இன்னொருத்தனை கூப்பிட்டு அதை கொடுத்து நெட்டில் போடுன்னு சொன்னால்
ம். வந்து
கனிமொழியை பேசாதீங்க. அவங்கெல்லாம் ஒரு மகளிர் அணின்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் போய் மகளிர் அணின்னு சொல்லலாமா? ஒரு 19 வயசு பொண்ணு, பலமில்லாத பொண்ணு, மகளிர் அணின்னு அவங்களுக்கு நீ குரல் கொடுக்கலன்னா நீங்கள் ஒரு பெண்கிற அடிப்படை தகுதியை இழக்கிறீங்கன்னா, உங்கள் அண்ணன் ஆட்சியில் இருந்தால் என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ம். ம். ம்.
பொள்ளாச்சியில் என்ன பேச்சு பேசுனீங்க?
ம்.
பெண்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னு என்ன குதி குதிச்சு.
ம்.
அன்னைக்கு கச்சத்தீவை பறி கொடுத்தது யார்? கச்சத்தீவு பறி கொடுக்கும்போது வாயை திறக்காமல் அமைதியாக இருந்தது யார்?
ம்.
கச்சத்தீவுன்னு போனதுக்கப்புறம் தானே அந்த பார்டரில் மீன் பிடிக்கிறதுல எல்லை பிரச்சனை வருது, சிக்கல் வருது.
சிக்கல் வந்தது. ம்.
ஸோ அடிப்படைக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் உங்களை குற்றம் சொல்ல முடியாது.
ம்.
பாஜகவே நம்ம எதில் வேணும்னா குற்றம் சொல்லலாம்னா, பல ஆயிரக்கணக்கான கோடி பொருளாதாரத்துக்கு வந்து நீங்கள் உதவி செஞ்சீங்க இலங்கைக்கு. அதே சைனா வந்து அவனுக்கு பொருளாதார உதவி கொடுத்துட்டு துறைமுகத்தை எழுதி வாங்கிட்டான் லீஸுக்கு. அதே மாதிரி இந்தியா நீ ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு பணமாக கொடுக்கும்போது கச்சத்தீவை எனக்கு 99 வருஷத்துக்கு லீஸுக்கு கொடு, நாங்கள் கொடுத்தது தான் அப்படின்னு கேட்டு வாங்கிறேன்.
ம். ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
இப்போ seeman அவர்கள் வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழால தமிழ் தேசியம் வேறு, திராவிடம் வேறு, இந்திய தேசியம் வேறுன்னு சொல்லிட்டு 3 பிரிவா பேசினாரு. அதுல வந்து தமிழ் தேசியம் வந்து மக்களுக்கான அரணாக இருக்கும், இந்திய தேசியம் ஏமாற்று, திராவிடம் பொய் புரட்டுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திராவிடம் என்பது ஒன்று இல்லை எங்களை பொறுத்தவரை.
தமிழ் ம். ம்.
இந்திய தேசியம் தற்போதைக்கு தேவை
அவர் எதை சொல்ல வர்றாருன்னா, நான் வந்து இந்தியனா என்ன நம்புறேன், ஆனா நீங்க என்ன இந்தியனா பாக்குறீங்களா அப்படின்னு கேட்குற. 750 மீனவர்களை சுட்டு கொன்னப்போ அவங்க இந்தியனா உங்களுக்கு தெரியலையா?
இல்லை.
குஜராத்ல ஒரு மீனவனை சுட்டு கொன்னதுக்கு இது பண்ணதுக்கு பாகிஸ்தான் ராணுவத்தை ஓடோடி போய் துரத்தி புடிச்சிட்டு வந்ததா இல்லையா இந்திய ராணுவம்னு கேட்கிறாருல. நியாயமான கோரிக்கை தானே அது.
நீங்கள் மீனவர்கள் பிரச்சனையை வந்து இதில் கொண்டு வந்தீங்கன்னா, அன்னைக்கு கச்சத்தீவை பறி கொடுத்தது யார்?
ம். ம்.
கச்சத்தீவு பறி கொடுக்கும்போது வாயை திறக்காமல் அமைதியாக இருந்தது யார்?
ம்.
கச்சத்தீவுன்னு போனதுக்கப்புறம் தானே அந்த பார்டரில் மீன் பிடிக்கிறதுல எல்லை பிரச்சனை வருது, சிக்கல் வருது.
சிக்கல் இருந்தது. ம்.
ஸோ அடிப்படைக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் உங்களை குற்றம் சொல்ல முடியாது.
ம்.
அதோட ஒரு பக்கத்து நாடுகளில் இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லை பிரச்சனைகளில் பிரச்சனை வரத்தான் செய்யும்.
ம்.
அதுக்காக ஒரு நாடு மேலே போய் போர் கொடுத்து கொடுத்து நம்ம அதை தீர்ப்பது வந்து இது இல்லை, பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்க்கணும்.
ம்.
அந்த மீனவர் இதில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அது நம்ம வெளியில் பேச முடியாது.
ம்.
அதனால் ஏன் அந்த பிரச்சனை வருதுங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் நம்ம தமிழ் மீனவர்களுக்கு இது பண்ணணும்.
ம்.
பாஜகவே நம்ம எதில் வேணும்னா குற்றம் சொல்லலாம்னா, இன்னைக்கு நீங்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான கோடி பொருளாதாரத்துக்கு வந்து நீங்கள் உதவி செஞ்சீங்க இலங்கைக்கு, இவ்வளோ உதவி செஞ்சீங்க.
ம். ஆமா.
அதே சைனா வந்து அவனுக்கு பொருளாதார உதவி கொடுத்துட்டு துறைமுகத்தை எழுதி வாங்கிட்டான் லீஸுக்கு.
ம். ம்.
எழுதி வாங்கிட்டு படைகள் எல்லாம் அங்கே கொண்டாந்து ட்ரைனிங் கொடுக்குறான்.
ம்.
அதே மாதிரி இந்தியா நீ ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு பணமாக கொடுக்கும்போது கச்சத்தீவை எனக்கு 99 வருஷத்துக்கு லீஸுக்கு கொடு, நாங்கள் கொடுத்தது தான் அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கலாம்.
ம். ம். ம்.
அப்போ இதுக்கு ஒரு தீர்வு அமையும்.
ம்.
அதில் இந்திய அரசாங்கம் ஃபெயிலியர் ஆனாங்க.
இல்ல, அதேதான் அவரும் கேட்கிறாரு.
ஆமாம், அந்த விஷயத்தை வேணா நம்ம சொல்லலாம்.
ம்.
அதுக்காக மீனவர் பிரச்சனை இருக்குங்கிறத ஒட்டுமொத்தமாக இவங்களை இது பண்ண முடியாது. ஏன்னா அப்போ இருந்த நிலைமை
இல்ல, இந்த கச்சத்தீவு குறித்து அவர் கேட்கிறப்போ சொல்றாரு, இந்திய தேசியம் வந்து என்ன சொல்லும்னா, கொடுத்தது கொடுத்தது தான், திருப்பி எல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லும். திராவிடம் வந்து நாங்க வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்.
வலியுறுத்தலாம்.
ஆனா தமிழ் தேசியம் வந்து எனக்கு கச்சத்தீவை கொடு, இல்லைன்னா என்ன தனியா விடு அப்படின்னு நாங்க சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இல்லை, தமிழ் தேசிய நீங்கள் கச்சத்தீவை வந்து இலங்கைகிட்ட கொடுத்துட்டீங்க.
ம்.
இலங்கை திருப்பி எப்படி கொடுப்பான்?
ம்.
எழுதி கொடுத்து விட்டீங்க. இந்திரா காந்தி செஞ்ச மாபெரும் தப்பு.
ம். ம்.
பண்டாரி நாயக்கா, அந்த ஸ்ரீமதி பண்டாரி நாயக்காவும் அந்த அம்மாவும் ஃப்ரெண்டுக்கு அது பாட்டுக்கு எழுதி கொடுத்தது.
ம். ம்.
அப்போ முதலமைச்சராக இருந்த கருணாநிதி வாயவே திறக்கலை.
ம்.
நீங்கள் எடுத்ததே தப்பு. கச்சத்தீவு நீங்கள் உங்களுக்கே அதிகாரம் கிடையாது.
ம்.
கச்சத்தீவு பட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ராஜா பேரில் தான் இருந்தது, பட்டாவே மாற்றாமல் இருந்தது.
ம். ம்.
அப்போ அப்படி இருந்ததை நீங்கள் அரசாங்கம் எடுத்து கொடுத்ததே தப்பு. சரி, கொடுத்துட்டீங்க, இப்போ அது திரும்பி வாங்க.
பட்டாவே ராமநாதபுரம் ராஜா சேதுபதி மன்னர் அவரோட பேர்ல தான் இருக்கு.
ஆமாம், ராமநாத ராஜா பேரில் தான் இருக்குது. ஆமாம், சேதுபதி பேரில் தான் இருக்குது.
ம்.
இவங்க இதே மாற்றலை.
ம்.
இவன் சும்மா ஒரு சட்டத்தை போட்டான், எல்லாம் கவர்மெண்ட் எடுக்கிறோம்னு.
ம்.
அதுவே இல்லை, எல்லாமே சட்டத்துக்கு மீறி தான் இன்னைக்கு இந்திரா காந்தி செய்த முட்டாள்தனம்.
ம். ம்.
வேடிக்கை பார்த்தது கருணாநிதி.
ம்.
இவங்களாச்சும் வந்து ஜெயலலிதா கூட வந்து அதுக்கான இதெல்லாம் எடுத்தாங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம்.
ம்.
பட் அது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் தான் போட முடியும், ஏன்னா இன்னொரு நாடு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால அவங்க அந்த முயற்சியை கைவிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு வந்து தன்னா நாடெல்லாம் கொண்டு வர முடியாது.
ம்.
தமிழ் தேசியம்னா என்ன? தேசியம்ங்கிறதே ஒரு நாடை குறிக்கிறது தான்.
ம்.
தமிழ் தேசியம்னா தமிழ் ஒரு நாடாக இருக்கணுங்கிறது தான் அதனுடைய அர்த்தமே.
ம்.
நீங்கள் உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான்.
இல்ல, அவங்க தேசிய இனம், நாங்க தமிழர்கள் ஒரு தேசிய இனம், தெலுங்கர்கள் ஒரு தேசிய இனம், கன்னடர்கள் ஒரு தேசிய இனம், குஜராத்தி ஒரு தேசிய இனம்ன்றாங்க.
இப்போ அது ஒரு நாடாக இருந்தால் தான் தேசிய இனமாக வரும்.
ம்.
ஒரு மாநிலமாக இருந்தால் அது தேசிய இனமாக வராது.
ம்.
அது ஒரு நாடாக இருந்தால் தான் தமிழ் தேசிய இனமாகும். தெலுங்கு வந்து ஒரு நாடாக இருந்தால் தான் தமிழ் தேசிய இனமாகும்.
ம்.
நம்ம இது என்ன யூனிவர்சிட்டி யூனிட்டி இன் டைவர்சிட்டி தானே, பிரிவுகள்லேயே வந்து ஒற்றுமை, அதுதான் நம்முடையது. அதனால அப்படி ஒரு நாடு உருவாக்கப்பட்டு விட்டது. இந்த நாட்டை உருவாக்குறதுக்காக பல பேர் உயிரிழந்தாங்க. நம்மளும் இந்த நாட்டில் இருக்கும்போது நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, மக்கள் அமைதியாக வாழ்றாங்க. அதனால நமக்குடைய வந்து மற்ற பிரச்சனை மற்றதெல்லாம் இப்போ காலிஸ்தான்னு போராடுறான் பஞ்சாபில். ஏன் இது பண்ணுறான்னா, காலிஸ்தான் பஞ்சாபில் கூடிய எல்லா சலுகைகளையும் அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருந்து பிரியணுங்கிறதுக்காக காலிஸ்தான்னு போகிறான். அதைத்தான் அவங்க எதிர்க்கிறாங்க.
புரியுது சார். எதிர்கட்சிகள் எல்லாம் போராடுறாங்க. இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம, ஒரு சாதாரண சின்ன இயக்கம் அறப்போட்டு இயக்கத்துக்கும் அனுமதி கொடுக்காம, நேற்று சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணி சீமானை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சையாகவும் அவதூறாகவும் பேசியிருக்காங்க. இதுக்கு ஏன் அனுமதி கொடுக்கணும் அரசாங்கம்?
அது ஒரு சுப வீரபாண்டியன் உங்களுடைய கைப்பொம்மை, இவங்க சொல்றதெல்லாம் அது பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுப வீரபாண்டியன் மேல பெண்கள் பல புகார் கொடுத்துருக்காங்க. அதுல நடவடிக்கை எடுத்தா அவர் ஜெயிலில் இருக்கணும். ஆமா ஆமா, அவருக்கு வேண்டியவர் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு வேண்டியவர் அவங்க வேண்டியவங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாரு. வேண்டாதவங்க போராடினா ஆடு தொட்டியில போய் குஷ்பு அடைச்ச மாதிரி ஆடு தொட்டியில போய் அடைப்பாங்க. ஆடு தொட்டியில போய் தான் அடைச்சாங்க இப்போ குஷ்புவை கைது பண்ண. அதனால ஸ்டாலினும் சர்வாதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ரொம்ப நாளைக்கு ஓடாது. 76ல் வாங்கின அடி அவருக்கு மறந்துருச்சா என்னன்னு தெரியல. எமர்ஜென்சியில் என்ன அடி அடிச்சாங்க, நீங்கள் பண்ணின கூத்துக்கு தான் அடித்தாங்க. அது வந்து மனிதர்கள் அடித்த அடியாக நான் பார்க்கல, இறைவன் அடித்து கொடுத்த அடி தான் அது. இறைவன் கொடுத்த தண்டனை தான் அது. நம்ம அத்துமீறும் போது இறை சக்தி வந்து நமக்கு வேறு விதத்தில் தண்டனை கொடுக்கும். இப்போவும் அத்துமீறாதீங்க, ஜனநாயகத்தை காப்பாற்றுங்க. தவறு செய்தவனை வந்து நீங்கள் தண்டனை வாங்கி கொடுங்க. உங்கள் கட்சியில் பூரா சமூக விரோதிகளை சேர்த்து வச்சிருக்கீங்க. அவன் செய்கிற தப்புக்களுக்கு பூரா அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. இது வந்து நாட்டுக்கு நல்லதில்லை. இது வந்து மனசாட்சிக்கும் இதானது இல்லை. முதன் மந்திரியா மனசாட்சியுடன் நாட்டை ஆளுங்க. இறைவனும் உங்களுக்கு, நீங்கள் இறைவனை திட்டுனாலே இறைவனும் உங்களுக்கு அந்த இதை கொடுத்துருக்கான், நாட்டை ஆளக்கூடிய ஒரு தகுதியை கொடுத்துருக்கான். அதை ஒழுங்காக காப்பாற்றி மக்களுக்கு நல்லது செய்யுங்க, நீதியை நிலைநாட்டுங்க, மனசாட்சிப்படி நடங்க. அப்படி இருந்தீங்கன்னா நல்ல முதலமைச்சராக இருந்தால் உங்களையே ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராக இருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ 4000 ரூபா கொடுத்து ஏன் போறீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு இல்லாதனால தான் 4000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. ஒரு பைசா கொடுக்காம தானே காமராஜர் ஜெயிச்சாரு, ஒரு பைசா கொடுக்காம தானே எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. அப்போ இவர்களெல்லாம் எப்படி சைன் ஆனாங்க? அவர் கொடுத்த நல்லாட்சியில தானே. அது மாதிரி நல்லாட்சி செய்து மக்களை கவருங்கிறது தான்.
புரியுது சார். வருண்குமார் அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் தொடர்ந்து இந்த மோதல் வந்து நடந்துட்டே இருக்கு. இந்த மோதலுக்கான காரணம் என்ன? இந்த மோதல் யார் தான் நிறுத்தி வைப்பாங்க?
இல்லை, வருண்குமார் வந்து ஒரு ஐபிஎஸ், அவருக்குன்னு கோட் ஆஃப் கான்டாக்ட் எல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் பத்திரிகையில பேட்டியோ கொடுக்கக்கூடாது.
அப்படியா?
டிவி இதுக்கெல்லாம் பேட்டி. இந்த இப்போ இதுக்குள்ள ஹைகோர்ட் என்ன கேட்டாங்க, கமிஷனர் எப்படி பேட்டி கொடுத்தீங்கன்னு தானே கேட்டாங்க. பேட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு
ஏதோ சின்ன சட்டம் இடம் இருக்கு, அவர் வந்து ஆணையர் வந்து பேசலாம் அப்படிலாம்
பேசக்கூடாது. டிஜிபி தான் பேச முடியும். இவங்கெல்லாம் இது பண்ணா டிஜிபி தான் அனுமதி வாங்கி பேசணும். இவங்கெல்லாம் அதுவும் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கிற வழக்கை பற்றி எல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. இவங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற வழக்கெல்லாம் பேசுறாங்க. அருண் இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வருண் ஒருத்தனை பிடிக்கிறார். இப்போ சாட்டை முருகன் தான் உங்க கட்சியை சேர்ந்தவங்கள பிடிக்கிறார். ஒரு வழக்கு விஷயமா பிடிக்கிறாரு. மொபைல் ஃபோனை பிடுங்குவீங்க. அது அவன் வந்து வேற வல்கர் இது வச்சிருந்தா அவன் கட்சிக்குள்ளே பேசுனதெல்லாம் வச்சிருந்தான். இந்த கட்சிக்குள்ளே பேசுனதை வாங்கி அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி இன்னொருத்தனை கூப்பிட்டு அதை கொடுத்து நெட்டில் போடுன்னு சொன்னா அது வந்து ஒரு அரசியல்.
நீங்களும் ஒரு காவலர், நீங்க சொல்றீங்களா அதை? அவர் வச்சிருக்காரு அந்த மாதிரிலாம்?
இல்லை, இப்போ சாட்டை துரைமுருகன் இருக்காரு, அவரை பிடிக்கும் போது அவர் மொபைல்ல இருந்த பேசின அந்த ரெக்கார்டிங் எல்லாம் பப்ளிக்கில் திருச்சி சூர்யா வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அது யார் மூலமாக போச்சு? திருச்சி சூர்யாவுக்கு யார் மூலமாக? திருச்சி சூர்யா அவர் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காரு. விசில் ப்ளோயர் அவர் நிறைய விஷயங்களை வெளியில கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா கெட்ட விஷயங்கள் நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்றாரு. ஆனா இந்த விஷயம் சாட்டை துரைமுருகன் மொபைல் போன்ல இருந்த விஷயம் ஆடியோ எல்லாம் எப்படி திருச்சி சூர்யாவுக்கு போச்சு நான் கேட்கிறேன். அப்ப நீங்க தானே இந்த வேலை பண்ணிக்கிட்டீங்க.
வருண்குமார் அனுப்பியிருப்பாரு.
ஆமா, அவர் தான் என்ன அனுப்பியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, காவலர் கொடுக்காம எங்க போச்சு?
இல்ல ஒரு காவலர் அப்படி பண்ணுவார்.
என்ன நீங்க இவரு சாட்டை துரைமுருகன் முதல்ல இருந்தது எங்க போச்சு? சரி, சவுக்கு சங்கரை பிடிச்சாருல்ல, சவுக்கு சங்கர் கஞ்சா குடிக்கிற மாதிரி வீடியோ அவர் மொபைல்ல இருந்தது. அது வந்து இன்டர்நெட்ல வருது. கொடுத்தது யாரு? சவுக்கு சங்கருக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு, அது அவர் இதுல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு. அது இன்டர்நெட்ல வருது. கொடுத்தது யாரு? எடுத்தது வருண்குமார். அப்ப கொடுத்தது யாரு? இதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. அரசாங்க இவங்க வந்து ஆபீசர்ஸ் வந்து அவ்வளவு கீழ்த்தரமா போகும். அரசியல்வாதி 1000 பேசுவாங்க, நல்லவன அரசியல்வாதி.
அதுக்குன்னு வந்து நீ செல்போன் திருடன், ஆடியோ வீடியோ திருடன் அப்படின்னு சொல்லலாமா?
இவரு அவரை திட்டுனது, அவங்க சம்மந்தப்பட்டதை போனது, இதுக்கு நமக்கு உடன்பாடு இல்லை. அவங்கள திட்டுறாங்க, அது இது பண்ணுறாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது. ஒரு போலீஸ் அதிகாரி மரியாதையாக பேசணுங்கிறது இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வருணை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டீங்க. ஸோ வருணை பற்றி இப்போ சொல்லிட்டேன். இப்போ சீமானை பற்றி கேளுங்க, நான் சொல்கிறேன். வருண் செய்தது தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரியாக பிஹேவ் பண்ணணும். அவங்களுக்குன்னு கோட் ஆஃப் கான்டாக்டாக அவர் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி கீழ்த்தரமான இதெல்லாம் வந்து நம்ம போயிட்டு இன்வால்வ் ஆகணும். வருண்குமார் நடவடிக்கை எதையும் காவல்துறை ஏற்றுக்கொள்ளாது. காவல்துறை ஒரு டிசிப்ளினரி ஃபோர்ஸ். ஒழுங்குங்கிறது இங்கே முக்கியம். அதுதான் ஒவ்வொரு அதிகாரிகள்ட்டையும் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி அவர்கிட்ட பேசிக்கிட்டு சண்டை போடுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அது அந்த பாயிண்ட்ல நான் சொல்லிக்கிறேன். seeman பாயிண்ட்ல சொல்லும்போது அரசியல்வாதிகள் அப்படிதான் பேசுறாங்க இன்னைக்கு நாட்டில். எந்த அரசியல்வாதிகள் தான் பேசுனாங்க? இதே கருணாநிதி என்னென்ன பேசினாரு? சட்டசபையில போய் கெட்ட வார்த்தை பேசினவர் தானே கருணாநிதி. அதனால அரசியல்வாதிகள், தமிழ்நாடு அரசியல்வாதிகள் அப்படிதான் பேசுறாங்க. சட்டசபைக்குள்ள ஜெயலலிதா சேலை பிச்சல் இழுத்தவங்க தானே அவங்க, ஜெயலலிதா ஜாக்கெட்டை கழிச்சவங்க தானே அவங்க. இவங்ககிட்ட போய் நீங்க டிசிப்ளின் எதிர்பார்க்கலாமா திராவிட இதுல? seeman வந்திருக்காருன்னா இவர் பேசுனதுக்காக பதில் கொடுக்குற மாதிரி பேசுறாரு. அந்த பேசுகின்ற முறை தவறு.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எல்லாருமே வந்து சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி எல்லா சர்ச்சைக்குரிய வழக்குகளையும் சிபிஐக்கு மாத்த சொல்லி சொல்றாங்க. சிபிஐ வந்து இந்த நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? காவல்துறை எப்படி எடுப்பாங்க?
சிபிஐ போனா 5 வருஷம் பொள்ளாச்சி போச்ச சிபிஐ ஏதாச்சும் வந்துச்சா?
இது எவ்வளோ நாள் ஆச்சு? 4-5 வருஷம் ஆச்சு. சிபிஐக்கு போனால் எதுவும் உருப்படாது. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் இப்போ சமீபத்திய ஒரு வழக்கில் சிபிஐக்கு போனால் 5 வருஷம் ஆகும்ப்பா, நீயே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை போடு, 5 IPS போடு, அதுவும் லோக்கல் தமிழாளுங்களை போடாத, அவங்கள விசாரிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பின்பற்றி தான் இப்போ இந்த இதில் இதுக்கு சிபிஐக்கு அனுப்பாமல் ஹைகோர்ட்டு உயர் நீதிமன்றம் 3 பேர் கொண்ட குழுவாக அமைச்சிருக்கு. ஆனால் இந்த 3 பேரையும் நம்ப முடியல.
3 பேர் பெண்கள் தானே?
பெட்டர் இல்லை. இவனும் அந்த எதுக்கு சொல்றேன், 3 பேரும் அந்த பொண்ணை விசாரிக்கிறான். பத்திரிகையில் என்ன வருது? அந்த பெண் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் அந்த சாரை பற்றி சொல்லிடுச்சுன்னு வருது. மறுநாள் போலீஸ் இல்லை சொல்லலைங்கிறான். அப்போ இல்லை சொல்லலைன்னா புலனாய்வு குழுவில் என்ன நடந்ததுங்கிறது போலீஸ்க்கு எப்படி வெளியில வந்தது? அப்போ இவனும் அவனும் கூட்டு வச்சிருக்கான் தானே. அது ரொம்ப ரகசியமா உள்ள இருக்கணும். பத்திரிகைக்காரங்க காதுல கேட்டதை சொல்லுவான், போலீஸ் அடிச்சு சொல்றாங்க, டிஜிபி அலுவலகம் பதில் சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? அந்த 3 பேருக்கும் உனக்கும் லிங்க் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த பொண்ணுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? பொண்ணுக்கு நீதி கிடைக்காது. அந்த சார் அவங்க கதவு. இப்ப அந்த பொண்ணை எவ்வளவு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஏமா வாயை திறக்காத. யாரு? யூனிவர்சிட்டியில இருக்கிற அதிகாரிகளே. இது எதுக்குமா நமக்கு அரசியல்ல நம்ம ஏமா நுழையணும்? ஏதோ அவன் பேசிட்டான் அதெல்லாம் சொல்லாதம்மா அப்படின்னு மந்திரி சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவங்க. காவல்துறை பயமுறுத்திக்கிட்டு இருக்கான். பண்ணுங்க. அப்புறம் என்னங்க நாடு இது? என்ன ஜனநாயக நாடா? வெக்கமா இல்லை? அவன் இது யாருக்கியா போய் காவடி தூக்குற? அரசியல்வாதிக்கு போய் காவடி தூக்குறியா? அவன் 1008 அயோக்கியத்தனம் பண்ணுவான். அந்த அயோக்கியத்தனத்தை கண்டுபிடிக்க வேண்டிய காவல்துறை அவனுக்கு போய் காவடி தூக்கலாமா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு பெண் குழந்தைகள் இல்லையா? உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் நான் அடிச்சு சொல்றேன், அந்த பெண் குழந்தைகளுக்கும் இது மாதிரி ஒரு அநீதி நடக்கும் வருங்காலத்தில். அப்ப கேட்பதற்கு ஆள் இருக்காது. மனசாட்சி வேணா உங்களுக்கு? ஒரு 19 வயசு பொண்ணு, பணக்கார பொண்ணா, ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஆதரவாக பேசுறவன் தானே காவல்துறை. 10 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் திமுக இருக்கான், ஸ்டாலின் சொல்றாரு அப்படிங்கிற ஸ்டாலின் திருப்திப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி காவல்துறை வந்து ஒரு ஏஜென்ட் வேலை பார்க்கலாமா? கேவலம் இல்லையே. நாங்க இருக்க போது இருந்த காவல்துறை தொலைச்சு போடுவாங்க. மனசாட்சிக்கு எதிராக நடக்க சொன்னா தொலைச்சு போடுவாங்க. அப்படி இருந்த காவல்துறை இன்னைக்கு சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் எங்களுடைய வருத்தம். நான் இருந்த காவல்துறை அது வந்து நான் தாக்கி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம், அடிப்படையில் நான் மனசாட்சி உள்ள ஒரு மனுஷன். அந்த பெண்ணை வந்து நான் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து இவ்வளவு பெரிய அநீதி இருக்கும்போது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்துறை இவனுக்கு போய் காவடி தூக்குறீங்களே, குற்றவாளிக்கு 10 தடவை ஜெயிலுக்கு போனவனை போய் காவடி தூக்குறீங்க.
அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தான் நான் இருந்த துறைன்னு பார்க்காம நான் வந்து அதை உண்மையை சொல்றேன்.
ம். புரியுது சார். யார் அந்த சார்ன்ற கேள்வி வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. நேத்து சட்டமன்ற கூட்டத்தொடர்லயும் யார் அந்த சார்ன்ற பேட்ச் குடுத்துன்னு எதிர்க்கட்சி தலைவர் போனாரு. காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் போனாரு. இன்னைக்கு வந்து தொடர்ந்து அதே பாணியோட போயிருக்காங்க. யார் அந்த சார்ன்றதுல இவர் வந்து அரசியல்வாதியா இருப்பாரா? அல்லது வந்து அவர் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய ஒரு வாத்தியாரா இருப்பாரா? இல்ல காவல்துறை அதிகாரியா இருப்பாரா? இல்ல வேற ஏதாவது அதிகாரியா இருப்பாரான்ற சந்தேகம் எல்லார் மத்தியிலும் எழுந்துனே இருக்கு. அது யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீ முதல்ல யார் அந்த சாருங்கிற வார்த்தை எப்படி நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்தது?
ம்.
எப்படி தெரியும்?
ஞானசேகர் சொன்னதா சார்
ஞானசேகரன் சொன்னதா யார் சொன்னா?
காவல்துறை சொன்னாங்க.
காவல்துறை எங்க சொன்னாங்க? எஃப்ஐஆரை வெளியிட்டாங்க.
ம்.
எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணு புகார் கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ அந்த புகாரில் அந்த பொண்ணு சொல்லுது, சார்கிட்ட பேசினாங்க.
சொல்லியிருக்கு. ம்.
அப்போ அது நடந்த உண்மையான விஷயம் தானே. அந்த பெண்ணு கொடுத்த புகாரை தானே நீங்கள் எஃப்ஐஆரை போட்டீங்க.
சரி.
இப்போ அப்படி ஒரு சாரே இல்லைன்னா பாதிக்கப்பட்ட பொண்ணு நேர பார்த்த பொண்ணு சொல்றது பொய், அரசியல்வாதியை காப்பாத்துறதுக்கு நான் சொல்றது தான் உண்மைன்னு சொல்ல வரீங்களான்னு கேட்குறேன்.
ம். ம். ம்.
யார் இந்த சாருங்கிறது நீங்க சொன்னது தானே, உங்க எஃப்ஐஆர் சொன்னது தானே.
ம். ம்.
இன்னைக்கு எஃப்ஐஆர் மூடி மறைக்கிறீங்க.
ம்.
எஃப்ஐஆர்ல வந்த வார்த்தை தானே அது வருது.
ம்.
யார் இந்த சாருங்கிறது நீங்க யாரா இருக்கும்னு கேட்குறீங்க. இது எதுக்கு? இதுதான் எல்லாருக்கும் தெரியுமா? அடிப்படையில் அரசியல்வாதியும் அவன்.
ம்.
சைதாப்பேட்டையில் திமுக மாணவர் அணி செயலாளர் யாரு?
ம்.
ஞானசேகரன்.
ஆமா.
அப்போ அவன் வந்து ஒருத்தர்கிட்ட பேசுகிறான், அவருக்கு உதவி செய்யறான்னா அவங்க அரசியல் இதை சேர்ந்தவங்க தானே இருக்கணும்.
ம்.
ஒரு மந்திரியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லை ஒரு விவிஐபியா இருக்க வாய்ப்பு இருக்கு அரசியல் வரல.
அப்படியா? ம். மந்திரியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னே சொல்றீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா மா சுப்பிரமணி தானே அவருக்கு எல்லாம் அந்த பதவியை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். இல்ல அவருமே ஒரு மந்திரி தான்ல.
அவர் வீட்டுக்கு எல்லாம் போயிருக்காருல்ல, அவர் போட்டோலாம் வந்திருக்குல்ல, உதயநிதி போட்டோலாம் வந்திருக்குல்ல.
ம். ம். ம்.
அப்போ ஒரு விவிஐபி, அரசியல் விவிஐபி தான் அதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தானே முக்கியம்.
ம். அதுக்காக தான் கனிமொழியில இருந்து எல்லாருமே வந்து
கனிமொழியை பேசாதீங்க. அவங்கெல்லாம் ஒரு மகளிர் அணின்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் போய் மகளிர் அணின்னு சொல்லலாமா?
ம்.
ஒரு மகளிருக்கு இதை விட என்னங்க? ஒரு 19 வயசு பொண்ணு, பலமில்லாத பொண்ணு, மகளிர் அணின்னு அவங்களுக்கு நீ குரல் கொடுக்கலன்னா நீங்கள் ஒரு பெண்கிற அடிப்படை தகுதியை இழக்கிறீங்கன்னு தான்.
ம்.
உங்கள் அண்ணன் ஆட்சியில் இருந்தால் என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ம். ம்.
பொள்ளாச்சியில் என்ன பேச்சு பேசுனீங்க?
ம்.
பெண்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னு என்ன குதி குதிச்சு.
ம்.
அன்னைக்கு டாஸ்மாக்னால பல பெண்கள் உதவியாகிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கே சாராய உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலையை நீங்களே வச்சு நடத்துறீங்களா?
ம்.
அப்ப பெண் அடிப்படை விஷயம்.
இல்ல அவங்களுமே கேட்டிருக்காங்க. 8 மணிக்கு ஏன் அந்த பொண்ணு அங்க போணும்?
8 மணிக்கு போகணும்னா அது காலேஜ் ரோட்டுக்கு போனாங்களா, பீச்சுக்கு போனாங்களா, இல்லை பப்ளிக் பிளேஸுக்கு போனாங்களா?
அப்படின்னு. ம். ம். ம்.
அவங்க காலேஜ் காம்பஸ் உள்ள தானே போயிருக்காங்க.
ம்.
காலேஜ் காம்பஸை சுற்றி நிறையா பாதுகாப்பெல்லாம் இருக்குல்ல.
ம்.
வெளியே எங்கே போனாங்க?
ம்.
கல்லூரி நிர்வாகம் அங்கே இருக்கு, ஹாஸ்டல் வார்டன் இருக்காரு.
ம். ம்.
அதுவும் இது நடந்தது என்ன, உங்களுக்கு ஒன்று நம்ம நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு நடக்குது.
ம்.
அந்த ஒரு இரவு இது பண்ணுவோம், அந்த மணிக்குள்ளே தானே நடந்திருக்கு.
8 to 9, 10 மணிக்குள்ள நடக்கும். ம்.
அது காலேஜ் கல்லூரிக்குள்ளே வந்து கேம்பஸ்க்குள்ளே மாணவர்கள் மாணவிகள்
ம்.
நடமாட்டம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு உங்க கேன்டீனில் இருக்கிறவங்க ஹாஸ்டல் இருக்கும், சாப்பிட்டுட்டு வாக்கிங் எல்லாம் போகும்.
ம்.
இது என்ன கேள்வி? பாதுகாப்புள்ள பகுதிக்குள்ளே அவங்க ஏன் வந்தாங்கன்னு கேட்டால் அது நிறைய உங்களை பற்றி கேட்டோம்னா இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கலாம்.
ம். ம்.
அதை மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க.
புரியுது, புரியுது சார். சிசிடிவி கேமரா வந்து பல அங்க ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாம்,
சிசிடிவி இல்லாதப்போ இந்த காவல்துறை எப்படி வந்து அந்த குற்றங்களை கையாண்டாங்க, இப்ப எப்படி கையாளுறாங்கன்ற ஒரு விஷயம்.
குற்றம்னு ஒன்று என்ன, இப்போ சிசிடிவி அவங்களுக்கு சிசிடிவியை விட இதில் உங்களுக்கு உபயோகமாக இருந்தது வந்து வாட்ச்மேன், செக்யூரிட்டி.
ம். ம்.
செக்யூரிட்டி அங்கே இருக்கிறவங்க வந்து 6 மணி 7 மணிக்கு மேலே வெளியே ஆளுங்களை உள்ளே விட மாட்டாங்க.
சரி.
உள்ளே ஒருத்தனை விட்டுருக்கான்னா அவங்க தெரிஞ்ச ஆளாக இருப்பாங்க.
ம்.
அந்த இதில் அவங்க வாட்ச்மேனுங்களெல்லாம் கூப்பிட்டு செக்யூரிட்டி ஆளுங்களை கூப்பிட்டு கேட்டுக்கிறாங்க, யார்ப்பா உள்ளே போனதுன்னு.
ம்.
அவன் சொல்கிறான் இன்னார் போனாங்க இன்னார் போனாங்க.
ம்.
அந்த அளவு போய் பிடிச்சிட்டு வந்துட்டான். இது ஒன்றும் பெரிய சாதனை இல்லை.
ம்.
இது வந்து பிடிச்சது ஒன்றும் சாதாரண விஷயம். இது சிசிடிவி கேமராலேயும் பிடிக்கல.
ம்.
அந்த உங்க செக்யூரிட்டி சொன்ன இது அடிப்படையில் பிடிச்சாங்க அவனை.
ம்.
எத்தனையோ விஷயம் இருக்க, ஏன் நீங்கள் சம்போ செந்தில் பிடிக்க வேண்டியது தானே?
ம்.
சம்போ செந்தில் 1.5 வருஷம் ஆச்சு, ஏன் இன்னும் பிடிக்க முடியலை?
ம்.
இதை சாதனையாக சொல்கிறவங்க அதை பிடிங்க, அதுதானே சாதனை.
ம்.
அது கொலை வழக்கு இல்லை.
ம்.
அதனால் அது பெரிய சாதனை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதனால் மனசாட்சியுடன் நடங்கப்பா, உங்களுக்கும் குழந்தை குட்டிங்க இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படை விஷயம்.
புரியுது, புரியுது சார். கடைசியா ஒரு கேள்வி மட்டும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து 2 ஆட்சியிலையும் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு மாறி மாறி விமர்சிக்கிறாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய சட்டம் ஒழுங்கு இந்த பாலியல் குற்றங்கள்லாம் அதிகமாக நடந்திருக்கா, இல்ல திமுக ஆட்சி காலம் இந்த 4 ஆண்டு காலத்துல நடந்திருக்குன்ற வாதங்கள் இருக்கு.
NCRBன்னு ஒன்று இருக்குது, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ.
ம். ம்.
அது டெல்லியில் இருக்குது.
ம்.
அதுக்கு இதுக்கு வந்து தேசிய குற்ற ஆவண பதிப்பகம் அப்படிங்கிறது பேர்.
சரி.
அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எங்கெந்த குற்றங்கள் நடக்குது, எவ்வளவு நடக்குதுங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
1996, 2001 குற்றங்கள் கூடியிருக்கு தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
2001லேருந்து 2006 குற்றங்கள் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
2006 to 2011 குற்றங்கள் கூடியிருக்கு.
ம்.
11 to 16 குற்றங்கள் குறைஞ்சிருக்கு.
ம்.
நான் சொன்ன பீரியடு கூடியிருக்குன்னு சொன்ன பீரியடில் பூரா திமுக ஆட்சியில் இருந்திருக்கு.
ம்.
நான் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிற பீரியட்னா அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கு.
சரி.
NCRB report வந்து இங்கே நேஷ்னல் இதில் கிடைக்கும், முக்கியமான லைப்ரரிஸில் கிடைக்கும்.
ம். ம்.
இதை எடுத்து பாருங்கள், யாருடைய ஆட்சியில் குற்றம் கூடியிருக்கு, யாருடைய ஆட்சியில் குற்றம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கிடைக்கும்.
ம். ம். புரியுது.
ஏன் கூடுது திமுகலன்னா, ஞானசேகர மாதிரி பல பேரை கட்சியில் சேர்த்துருக்கு.
ம்.
அவங்க 10 லட்சம் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பதவியும் கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆட்சியில் இருக்கோம், ஆளுங்கட்சியில் இருக்கோம்னு ஒன்று அவங்களுக்கு தைரியம் அதிகமாகுது.
ம்.
அவர்கள் குற்றங்களில் ஈடுபடுகிறார்.
ம்.
இதனால் தான் இவர்கள் எப்போது ஆட்சி வந்தாலும் வந்து குற்றங்கள் கூடும்.
ம்.
காரணம், குற்றவாளிகளையும் சமூக விரோதிகளையும் இவங்க கட்சியில் சேர்த்து அவர்களுக்கு முக்கிய பதவியும் கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் லாண்ட் ஆர்டரை பற்றி நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
புரியுது சார்.
இதுக்கு நான் சொல்கிறது நீங்கள் நம்ப வேணாம்.
ம். ம்.
NCRB record எடுத்து பாருங்க, எது உண்மை அப்படின்னு புரியும்.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.